நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் வேட்பாளராக எல் முருகன் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக மூத்த பிரமுகர்கள் உடன் இருந்தனர். நீலகிரி மாவட்டம் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளதால் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் உதகையில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு வருகை புரிந்தனர். அவர்களை நீலகிரி பாஜக மாவட்ட தலைவர் தலைமையில் சிறப்பு வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. நீலகிரி பாஜக மகளிர் அணி மற்றும் மாவட்ட நிர்வாகிகளின் முக்கிய தலைவர்கள் பொன்னாடை பூச்செண்டு கொடுத்து வரவேற்றனர். மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் மாலை அணிவித்து வரவேற்றார். மற்றும் கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பாஜக வேட்பாளர் எல் முருகன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். வருகை புரிந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட அமைப்புச் செயலாளர் ஜான் வியோ பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். உடன் மாவட்ட தலைவர் அம்சா, உதவி நகர செயலாளர் சதீஷ் உடனிருந்து வரவேற்றனர். தொடர்ந்து மாவட்ட பாஜக தலைவர் மோகன்ராஜ் பாஜக வேட்பாளர் எல் முருகன் மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோரை கோவிலுக்கு அழைத்து சென்று சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். வழிநடக்க பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு தந்தனர். இதனைத் தொடர்ந்து உதகை காபி ஹவுஸ் சதுக்கத்திலிருந்து வாகனம் மூலம் எல் முருகன் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் பிரம்மாண்ட பேரணியாக காபியோஸ் கமர்ஷியல் சாலை, பிரிக்ஸ் பள்ளி சாலை, கார்னேஷன் சாலை வழியாக சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான மு. அருணாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தனர். உடன் மாநில தலைவர் அண்ணாமலை, நீலகிரி மாவட்ட தலைவர் மோகன்ராஜ், பாஜக போஜராஜ், மூத்த பாஜக பிரமுகர்கள் உடன் இருந்தனர். முன்னதாக காலை கோத்தகிரி அருகே உள்ள படுகர் இன மக்களின் குலதெய்வமான பேரகனி ஹெத்தை அம்மன் கோயில் மற்றும் சக்திமலை முருகன் கோவிலில் காணிக்கை செலுத்தினார். நடைபெற்ற வேட்புமனு தாக்கல் ஊர்வலத்தில் பாஜக இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், பாஜக மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர மற்றும் கிளை பொறுப்பாளர்கள் என உதகை, கூடலூர், கோத்தகிரி, குன்னூர் போன்ற பகுதியிலிருந்து பாஜகவினர் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டணியின் கட்சியின் ஜான் பாண்டியன், கட்சியின் நீலகிரி மாவட்ட தலைவர் சிவா தலைமையில் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பளித்தனர். மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் அம்சா தலைமையில் மாவட்ட செயலாளர் குணசேகரன், மாவட்ட அமைப்பு செயலாளர் ஜான் லியோ, உதகை நகர செயலாளர் சதீஷ், மாவட்டம், நகரம், கிளை, ஒன்றிய பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என திரளாக கலந்து கொண்டு கூட்டணி கட்சியான பாஜகவை ஆதரித்து ஊர்வலத்தில் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். மற்றும் தமாக கட்சியில் 200க்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் ஆதரவை பாஜக ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவாக செய்தியாளர்களுக்கு மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டியளித்த போது, நீலகிரி மாவட்டத்திற்கு ஒரு சரித்திர வேட்பாளர் ராஜ்யசபாவிற்கு நியமனம் செய்யப்பட்டு ஒரு மாதத்திற்குள் ஆகவே மீண்டும் நீலகிரி மாவட்ட வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருப்பது பிரதமர் மோடி மற்றும் மூத்த தலைவர்கள் மனதில் நீலகிரி மாவட்டத்தை வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை தெளிவாக உணர்த்து பிரதமர் மோடி அவர்கள் விருப்பம் நீலகிரி மாவட்ட வேட்பாளராக எல் முருகன் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்றார். திமுக வேட்பாளர் ராசாவிடம் போட்டியிட்டு சண்டை போட போவது வரவில்லை, மாறாக நீலகிரி மாவட்டத்தை காப்பாற்ற வந்துள்ளார் என்றார். மற்றும் நீலகிரி மக்களிடையே இருக்கும் தேயிலை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றார். உழைப்பாளர் எல் முருகன் அவர்களே பேட்டியின் போது நீலகிரி மாவட்டம் ஒரு தொழில் வளர்ச்சி பெற்ற இடமாக மாற வேண்டும். ஏனெனில் இங்கிருக்கும் இளைஞர்கள் ஏராளமானவர்கள் பெங்களூர், சென்னை, கோவை, ஹைதராபாத் போன்ற இடங்களுக்கு IT park வேலையை தேடி செல்கிறார்கள். எனவே ஊட்டியிலே ஒரு IT park வர வேண்டும் என்று பொதுமக்கள் கருத்தை கொண்டு நிச்சயமாகவே நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மற்றும் நீலகிரி மாவட்டம் ஒரு சுற்றுலா இடமாக உள்ளதால் ஊட்டியை ஒரு டூரிஸ்ட் ஹப் டூரிஸ்ட் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார்.
கொஞ்சம் பின்னால் வந்துடுங்க, பின்னால் வாங்க.
ஆனால் ஃப்ரேம் ஃபுல்லாக கவர் ஆகிறது நான் பின்னாடி வந்துடுறேங்கண்ணா.
சார் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிடிங்க சார்.
எக்ஸ்கியூஸ்.
சார் முன்னாடி வாங்க சார். சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் முன்னாடி வாங்க சார்.
டாக்டர் எல் முருகன் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன். வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
படம் மட்டும் எடுக்கணும் சார்.
ஆ.